அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இந்த வீடியோ ஒரு 2 நாளாக எடுத்த வீடியோ தாங்க. ஹஸ்பண்ட் வேலைக்கு போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி நேரம் நம்மளுக்கு மற்ற எதுவுமே கண்ணுக்கு தெரியாதுங்க. முக்கியமாக அவங்க வேலைக்கு போகும்போது நம்ம கண்ணில் படுற, நம்ம நினப்பில் இருக்க ஒரே விஷயம் சமையல் மட்டும்தான். அந்த நேரத்தில் க்ளீனிங், ஆர்கனைசிங் எதுவுமே நம்ம மைண்டில் தெரியாது, மைண்டில் படாது. அவங்க போன பின்னாடி தான் பார்த்திங்கன்னா வீடு மொத்தமும், முக்கியமாக இந்த கவுண்டர் டாப் எவ்வளோ அலங்கோலமாக இருக்குது அப்படின்றதே நம்ம கண்ணில் படும். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வேறு எதுவுமே தோணாது, ஒன்லி சமையல் சமையல் அந்த மாதிரி தான் இருக்கும் நம்ம நினப்பு ஃபுல்லாக. ஏன்னா ஒரு 2 மணி நேரத்தில் பார்த்திங்கன்னா எனக்கு பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் ரெண்டுமே செஞ்சு அதை ஆற வச்சு அவருக்கு பேக் பண்ணி கொடுத்து அனுப்பணும். அதனாலேயே பார்த்திங்கன்னா மைண்டில் வேறு எந்த விஷயமே ஓடாதுங்க. அவங்க கிளம்பி போன பின்னாடி தான் பார்த்திங்கன்னா அப்பாடா அப்படின்ற மாதிரி ஒரு பெரும் மூச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப்பை பார்ப்பேன். அப்போ தான் அந்த அலங்கோல நிலையே எனக்கு கண்ணில் தெரியும். அதுக்கப்புறம் என்ன மறுபடியும் பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். கவுண்டர் டாப்பில் இருக்க அழுக்கு பாத்திரத்தை எல்லாம் எடுத்து சிங்கில் போட்டுட்டு கேஸு, கவுண்டர் டாப் எல்லாத்தையும் நீட்டாக தொடச்சிட்டு பாத்திரமும் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வேண்டியது தான். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன செஞ்சேன் அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சத்து மாவு கூழ் பண்ணிவிட்டு லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா சோறு, மணத்தக்காளி இருக்குல்ல அந்த கீரையில் கடையல், அப்புறம் முட்டைகோஸ் பொரியல் இது தாங்க செஞ்சு கொடுத்து அனுப்பியிருந்தேன். எனக்குமே இருக்குது மதியத்துக்கு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே எனக்கு தோன்ற விஷயங்க, உங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியல. இந்த காரக்குழம்பு, மற்ற கிரேவி குழம்பு இதெல்லாம் கூட பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு படபடப்பு கொஞ்சம் கம்மியாக தான் எனக்கு இருக்கும். அதெல்லாம் சமைக்கும்போது கொஞ்சம் ஈஸியான ஒர்க்கு மாதிரி தோணும். ஆனால் இந்த பருப்பு கடையிறது, கீரை கடையிறது இதெல்லாம் இருக்குது பாருங்கள், எனக்கு செம்ம கடுப்படிக்கிற வேலையாக இருக்குங்க. ரொம்ப பெரிய வேலையாக இருக்கிற மாதிரி இருக்கும். டைம் மட்டும் பார்த்திங்கன்னா கிடு கிடு கிடுகிடுன்னு ஓடிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வேலை மட்டும் ஆன பாடே இருக்காதுங்க, அப்படியே வேலை இருக்கும். கடைசி நேரத்தில் ஒரு ப்ரெஷர் வரும் பாருங்கள். அந்த நேரத்தில் கை கால்லாம் பார்த்திங்கன்னா நடுங்க ஆரம்பிச்சிடும். தலை வந்து பார்த்திங்கன்னா சுற்றி கீழே விழுந்துருவோம் போல் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு டென்ஷன் ஆகிடும். ஏன் அப்படின்னு நான் யோசிக்கும் போது தான் எனக்கு தெரியுதுங்க. இந்த கீரை அப்படின்னு எடுக்கும்போது ஒரு 3-4 வாட்டி நல்லா வாஷ் பண்ணுவோம். பருப்பும் அதே மாதிரி தான் ஒரு 3-4 வாட்டி வாஷ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் போட்டு குக்கரில் போட்டு மூடி போட்டு விசில் போட்டு அந்த விசில் வந்து அடங்கின உடனே தான் ஓப்பன் பண்ணணும். டக்குன்னு ஓப்பன் பண்ணி எடுக்க முடியாது. அது அடங்கின பின்னாடி ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆகும். அதுக்கப்புறமும் ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அதுக்கப்புறம் ஒரு தாளிப்பு கொடுத்து மறுபடியும் ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணி அப்புறம் தாங்க அந்த குழம்பே ஃபினிஷ் ஆகும். அதுக்குள்ளே டைமும் ஃபினிஷ் ஆகிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா அதை ஆற வச்சு பேக் பண்ணி அனுப்புறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியாக மயக்க நிலைக்கே போயிடுவோம். அந்த மாதிரி ஆயிடுதுங்க.
அதனால பார்த்திங்கன்னா எனக்கு மற்ற குழம்பு, அதுக்காக மற்ற குழம்புலாம் ஈஸியாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா அந்த படபடப்பான நேரத்தில் அப்படியே ஒரு மாதிரியாக ஆயிடுங்க. அதுதான் உண்மை, நம்ம எல்லாருக்குமே அது தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் இதையும் பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்சம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே, ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே அலாரம் வச்சு நம்ம எந்திரிச்சு சமைச்சு கொடுத்து அனுப்பலாமே நிதானமாக அப்படின்னு கேட்பீங்க. அந்த மாதிரி பண்ணலாம் தான். ஆனால் தூக்கம் கெட்டு போகுது. சரி, அதுக்கு பகலில் தூங்கிடலாமே அப்படின்னு கூட நிறைய பேர் கேட்குறாங்க. பகலில் தூங்கிடலாங்க, பிரச்சனை இல்லை, நல்லா தூக்கம் வருது தான் பகலில். ஆனால் என்ன ஆகுது அப்படின்னா அந்த அன்னைக்கு நைட்டில் பார்த்திங்கன்னா மற்ற நேரத்துலையாவது ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் படுத்த பின்னாடி நம்மளுக்கு தூக்கம் வரும். ஃபோன் பார்த்துக்கிட்டே டிவி பார்த்துட்டே தூங்கிடுவோம். ஆனால் பகலில் தூங்குற அன்னைக்கு பார்த்திங்கன்னா 1 மணி நேரம் 2 மணி நேரம் 3 மணி நேரம் புரண்டு புரண்டு படுத்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குது. ஃபோனு டிவி அப்படின்ட்டு என்ன பண்ணாலும் தூக்கம் வர மாட்டேங்குதுங்க. அந்த மாதிரி ஆயிடுது. ஆனால் கரெக்டாக நம்ம எந்திரிக்க வேண்டிய நேரம் இருக்குல்ல, அதாங்க சமைக்க வேண்டிய நேரம். அந்த நேரத்தில் நல்லா தூக்கம் வருதுங்க. இந்த மாதிரி ஆயிடுதுன்னு பயந்துக்கிட்டே பார்த்திங்கன்னா நிறைய லேடிஸ் வந்து பகலில் தூங்குறது கிடையாது. சரி, அதுக்கு பேசாமல் நம்ம வந்து கீரை எதுக்கு பண்ணணும், பருப்பு எதுக்கு கடையணும், ஏதாச்சும் ஒரு வெரைட்டி ரைஸை தாளித்து விட்டு அனுப்பிடலாமே அப்படின்னு யோசிப்போம். என்றைக்காச்சும் ஒரு நாள்னால் அது பண்ணலாங்க. ஆனால் அது டெய்லியும் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய கில்ட்டே நம்மளை கொன்று போட்டுருங்க. ஏன்னா வீட்டில் ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணால் அவங்க போன பின்னாடி நிறைய வெஜிடபிள்ஸ் இருக்கும், கீரை இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது ஐயோ இதெல்லாம் இருக்கே, சமைச்சு கொடுக்காம விட்டுட்டோமே, ஈஸியாக பண்ணி கொடுத்துட்டோமே, அதில் ஒன்றுமே இல்லையே அப்படின்னு யோசிச்சுட்ருப்போம். அதுக்கு பதிலாக பேசாமல் எவ்வளோ படபடப்பாக இருந்தாலும் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தாலும் பரவாயில்ல, கீரை செய்யணும் பருப்பு செய்யணும் அப்படின்ட்டே பார்த்திங்கன்னா செஞ்சு கொடுத்து அனுப்புறது. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா எவ்வளோ ஃபேஸ் பண்ணுறோம் நம்ம. 1000 தலைவலி, 1000 டென்ஷன், 1000 ப்ரெஷர், இதுக்கு நடுவில் தான் பார்த்திங்கன்னா நம்மளுமே வேலை செய்கிறோம். அது ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு பெண்களுக்குமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வகையான டென்ஷன், தலைவலி எல்லாமே இருக்குங்க. அதையும் தாண்டி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மன ரீதியாகவுமே பார்த்திங்கன்னா நிறைய ப்ரெஷர்ஸ், டென்ஷன், தலைவலிலாம் கொடுக்குறாங்க. வேறு யாரும் இல்லை, நம்ம கூட இருக்கவங்க தான். ஹஸ்பண்ட் ஆகட்டும், மாமியார், மாமனார், அம்மா, அப்பா, கூட பழகுனவங்க, கூட வேலை செய்கிறவங்க, கூட பிறந்தவங்க, பிள்ளைங்க அப்படின்ட்டு நிறைய விதத்தில் நம்மளுக்கு டென்ஷன் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி தான் ரீசெண்டாக கூட நம்ம ஒரு துயர சம்பவத்தை நம்ம தமிழ்நாடு ஃபேஸ் பண்ணியிருக்கு. அதுதாங்க நம்ம ரிதன்யா. அவங்க வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ டென்ஷன், எவ்வளோ டார்ச்சர் இதெல்லாம் அனுபவிக்க முடியாமல் கடைசியில் அவங்க உயிரை அவங்களே எடுத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரியும் பார்த்திங்கன்னா 1000 ரிதன்யாக்கள் நம்ம வாழ்ந்துகிட்டே தான் இருக்கிறோம். ஒன்று பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையை நம்மளே முடிச்சுக்கிறோம். அப்படி இல்லைன்னா நடப்பினமாக நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம் நம்ம வீட்டில். இதுதான் உண்மை. ஏன்னா ஒன்று நம்ம வந்து பார்த்திங்கன்னா தைரியம் இல்லாமல் அந்த முடிவு எடுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அந்த முடிவுக்கு தாங்க தைரியம் அதிகமாக வேணும். அந்த முடிவு கூட எடுக்க முடியாமல் நம்ம தைரியமாக இல்லாமல் எவ்வளோ டென்ஷன் பண்ணாலும் டார்ச்சர் கொடுத்தாலும் நடந்தால் குத்தம் உக்காந்தா கொடுத்தோம் அப்படின்ட்டு சொல்கிறவங்க மத்தியில் நம்ம அம்மா அப்பாவை கஷ்டப்படுத்தக்கூடாது, ஐயோ மற்றவங்க என்ன சொல்லுவாங்களோ அவங்க என்ன சொல்லுவாங்களோ அப்படின்ட்டு பயந்துக்கிட்டே பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு நடப்பணமாக எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு பொறுத்துக்கிட்டு நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் என்ன கேட்டிங்கன்னா நான் என்ன சொல்வேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை முடிச்சுக்கிறதும் தப்பு, அதே நேரத்தில் அந்த வாழ்க்கையை நம்ம சகிச்சுக்கிட்டு வாழ்கிறதும் தப்பு தாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு அந்த திருமண வாழ்க்கை பிடிக்கல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னும் போது அந்த வாழ்க்கையை நம்ம விட்டுட்டு வெளியே வந்துடலாம். நம்ம வந்து வெளியிலேருந்து 1000 கதைகளை பேசலாங்க, 1000 அட்வைஸ் கொடுக்கலாம். ஆனால் அந்தந்த சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணும்போது தான் நம்மளுக்கே தெரியும் அதில் எவ்வளோ ப்ரெஷர் இருக்குது அப்படின்றது. இருந்தாலும் பார்த்திங்கன்னா நம்ம மைண்ட் செட்டு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் அடிக்கடி நம்ம வந்து நம்ம மைண்ட் செட் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு சந்தோஷம் அப்படின்றது மற்றவங்க கிட்டேருந்து நமக்கு கிடைக்கக்கூடாதுங்க. நம்ம ஹஸ்பண்ட் நம்மளை நல்லா பார்த்துப்பாங்க, மாமியார் மாமனார் நல்லா பார்த்துப்பாங்க, அம்மா அப்பா நல்லா பார்த்துப்பாங்க, நம்ம பிள்ளைங்க நம்மளை நல்லா சந்தோஷத்தை கொடுப்பாங்க, கூட பழகுனவங்க கூட வேலை செய்கிறவங்க அப்படின்ட்டு மற்றவங்கக்கிட்டேருந்து நம்ம சந்தோஷத்தை தேடக்கூடாதுங்க. நம்ம சந்தோஷம் நம்ம கையில் தான் இருக்குது. நான் தான் அவங்களுக்கு சந்தோஷமாக வச்சுக்கணும், நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தால் அவள் நம்ம வழிக்கு வந்துடுவா அப்படின்ட்டு அவங்க நினைக்கிறாங்கல்ல, அந்த மைண்ட் செட்டை நம்ம முதல்ல மாற்றி அமைக்கணும். மற்றவங்க சொல்கிறத சொல்லட்டும், அது தப்பாக இருந்தால் நம்ம திருத்திக்கலாம். ஆனால் வேணும்ன்ட்டே குறை சொல்லிகிட்டு இருக்காங்க, வேறு ஏதோ நம்மக்கிட்ட எதிர்பார்த்துட்டே இருக்காங்க அப்படின்னும் போது அவங்க சொல்கிறத சொல்லட்டும், நம்ம செய்கிறத செய்யட்டும் செய்வோம் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டில் வந்துடணும். நம்ம சந்தோஷம் நம்ம கையில் தாங்க இருக்குது. நம்ம வந்து எவ்வளோ உடல் வேலைகள் மன வேலைகள் அப்படின்ட்டு நமக்குள்ளே நிறைய ப்ரெஷரை போட்டுக்கிட்டு தான் நம்ம எல்லா வேலையும் பார்த்துட்ருக்கோம். அந்த நேரத்தில் நமக்கே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சந்தோஷங்கள் தேவைப்பட தான் செய்யுது. அந்த மாதிரி சந்தோஷங்களும் இல்லைன்னா நம்ம வாழ்க்கையே வெறுத்து போயிடுங்க. ஆனால் அந்த சந்தோஷத்தை நம்ம மற்றவங்கக்கிட்டேருந்து எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம சந்தோஷம் நம்ம கையில் தான் இருக்குது. இப்போ நம்ம காலையில் எந்திரிச்சு ஒரு 4 மணிக்கு எந்திரிச்சு நம்ம 2 மணி நேரத்தில் எல்லா சமையலும் முடித்து கடகடகடன்னு பரபரப்போடு டென்ஷனோடு சமைச்சு கொடுத்து அனுப்பணும். ஆனால் ஹஸ்பண்ட் ஃபோன் பண்ணி இன்றைக்கி உப்பு இல்லை, இன்றைக்கி குழம்பு நல்லா இல்லை, இன்றைக்கி வந்து காரம் அதிகமாக இருக்குது, கம்மியாக இருக்குது, எனக்கு இந்த குழம்பு பிடிக்காதில்ல அப்படின்ட்டு 1008 குறை சொல்லும்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டென்ஷன்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் அப்படின்ட்டு நமக்கு கிடைக்குது பார்த்திங்களா ஒரு அரை மணி நேரம். அதில் வந்து மாமியார் இப்படி சொல்கிறாங்களே, மாமனார் இப்படி சொல்கிறாங்களே, ஹஸ்பண்ட் இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்ட்டு நம்ம அந்த ஒரு அரை மணி நேரத்துலையும் நம்ம சந்தோஷத்தை நம்ம அனுபவிக்காமல் அவங்க சொன்னதையே பார்த்திங்கன்னா வெஜனப்பட்டுக்கிட்டு அழுதுகிட்டு சோகமாக இருந்துக்கிட்டு நம்ம டைம் வேஸ்ட் பண்ணுறோம். அவங்க அப்படி சொல்கிறாங்களா, நம்ம வந்து இன்றைக்கி என்ன நினச்சிக்கணும் அப்படின்னா, ஹஸ்பண்ட்க்கு இன்றைக்கி உப்பு பத்தலையா, பரவாயில்ல, நம்ம வந்து சமைச்சு கொடுக்காம இருந்திருந்தோன்னா ஹோட்டலில் சாப்பிட்டு வயிறு அப்செட் ஆகிருக்கும், இல்லைன்னா பட்டினியாக இருந்திருப்பாங்க. அதை காட்டிலும் பார்த்திங்கன்னா உப்பு தானே கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பரவாயில்ல சாப்பிட்டாங்கல்ல அது போதும் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாங்க. 1000 பேர் 1000 விதமாக அவங்களுடைய கற்பனைக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க அப்படி சொல்லுவாங்க. ஆனால் நமக்குன்னு ஒரு கற்பனை இருக்குல்ல, அதை வந்து நம்ம எப்படி வேணாலும் அமைச்சிக்கலாம்ல. அந்த மாதிரி இனிமேல் நம்ம முயற்சி பண்ணிக்கலாங்க. எனக்கு இன்னிலேருந்து வந்த அறிவு அதுதாங்க. நம்ம எதுக்கு மற்றவங்க இப்படி சொல்கிறாங்க அப்படி சொல்கிறாங்கன்ட்டு நம்ம எதுக்கு மூலையில் போயிட்டு உக்காந்துக்கிட்டு நமக்கு கிடைக்கிற அந்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தை அவங்களுக்காக நம்ம ஸ்பெண்ட் பண்ணி அவங்க சொன்ன வார்த்தைக்காக நம்ம எதுக்கு அவ்வளோ மதிப்பு கொடுத்து நம்ம அதை வெஜனைப்பட்டுட்டு அழுதுபட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கணும். அதை விட அவங்க அப்படி சொல்கிறாங்களா, சொல்லிட்டா சொல்லிட்டு போகட்டும் அப்படின்ட்டு நம்மளுக்கு ஒரு கற்பனை திறன் இருக்குல்ல, அதை வச்சு நம்ம என்ன வேணாலும் கற்பனை பண்ணிக்கிட்டு நம்ம அதில் சந்தோஷமாக இருந்துட்டு போகலாம். அவ்வளோதாங்க. நம்ம வந்து பாசிட்டிவாக எதையும் வேணாலும் பார்த்துட்டே போகலாம். இது கற்பனை திறன் அதை விட முக்கியமானது பாசிட்டிவாக நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். மாமியார் இப்படி சொல்கிறாங்களா அப்படி சொல்கிறாங்களா, அதில் தப்பு இருந்தால் நம்ம அதை திருத்திக்கலாம். இல்லை வேணும்ன்ட்டே சொல்கிறாங்க, நம்மளை வேணும்ன்ட்டே குறை சொல்கிறாங்க, நம்ம அம்மா வீட்டுக்கு போயிட்டு வாங்கிட்டு வரணும் அப்படின்றதுக்காக இப்படி சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம அதை காது கொடுக்கவே தேவையில்லை. அந்த கருத்துக்களுக்கு நம்ம மதிப்பு கொடுக்கவே தேவையில்லை. அவங்க முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம அமைதியாக நின்றுட்டு பின்னாடி போயிட்டு நம்ம எது வேணாலும் சாப்பிட்லாம், எது வேணாலும் பண்ணலாம், பாட்டு கேட்கலாம், டான்ஸ் ஆடலாம். அது நம்மளுடைய உரிமை தான். நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம ரூமுக்குள்ளே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்றத அவங்க பார்க்க போகிறதில்ல. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப உள்ளார எடுத்துகிட்டு போகாதீங்க. இதை தான் நான் சொல்வேன். இன்னொரு விஷயம் அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம எல்லாருமே ஒரு வாழ்க்கையை நினைப்போம். ஆனால் நம்மளுக்கு நினச்ச வாழ்க்கையே அமைகிறதில்ல. கிடைச்ச வாழ்க்கை நல்லா இருந்தால் ஓரளவுக்கு 50-80% நம்ம அதில் நம்மளுக்கு ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னும் போது அதை நம்ம ஏற்றுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் குறை தானே அதை நம்ம அனுசரிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கலாங்க. இல்லை நான் நினச்ச வாழ்க்கையும் இல்லை, கிடைச்ச வாழ்க்கை ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னும் போது தாராளமாக அதுலேருந்து வெளியே வந்துடலாம், தப்பே கிடையாதுங்க. ஒன்று வெளியில் வந்துடுங்க, வெளியில் 1000 சந்தோஷங்கள் இருக்குது.